அரசியல் சாரா அமைப்பான யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆப் இந்தியா பார்ட்டி அமைப்பின் மனித உரிமைகள் அணி கலந்தாய்வு கூட்டம் மாநில அளவில் முதல் கலந்தாய்வு கூட்டத்தை கோவை ரயில் நிலையத்தில் நடத்தியது. இதில் பல்வேறு புதிய புதிய கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆப் இந்தியா பார்ட்டி அமைப்பின் மனித உரிமைகள் அணி கலந்தாய்வு கூட்டம் கோவை ரயில் நிலையம் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தின் வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசிய அமைப்பின் உறுப்பினர் திருஞான சம்பந்தம் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கோவை மாவட்டத்தில் தேசிய அளவில் அங்கம் வகிக்கும் இச்சங்கத்தின் மனித உரிமைகள் அணியின் முதல் கலந்தாய்வு கூட்டம் தமிழக அளவில் நடைபெற்றது. கடந்த 31/3/2017ஆம் ஆண்டு முதல் தமிழகத்தை மையப்படுத்தி தேசிய அளவில் அனைத்து ஒருங்கிணைந்த மாநிலங்களாக இந்த அமைப்பு இயங்கி வருகிறது. தேசிய அளவில் 1,75,00,000 பேர் தற்போது இந்த அமைப்பில் உறுப்பினர்களாக உள்ளனர். இதன் தேசிய தலைவராக சென்னையைச் சேர்ந்த செல்வ கணேஷ் செயல்பட்டு வருகின்றார். தமிழக தலைவராக தன்ராஜ் செயல்பட்டு வருகின்றனர். இச்சங்கத்தின் முக்கிய நோக்கமாக அரசியல் சாராமல் சுதந்திர இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தேவையான சலுகைகள், தேவைகளை, உரிமைகளை அவர்களுக்கு பெற்றுத் தருவதே இந்த அமைப்பின் நோக்கமாக செயல்பட்டு வருகின்றது. இச்சங்கத்தின் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் என பலரும் இருந்து வருகின்றனர். அவர்களின் மூலமாக அனைவருக்கும் அனைத்தையும் பெற வழிவகை செய்வதே அமைப்பின் நோக்கம் என தெரிவித்தார். மேலும் இன்று நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டம் மூலமாக 2017ஆம் ஆண்டு முதல் இயங்கி வரும் நமது அமைப்பு கொரோனா காரணமாக வெகுவான மக்களிடம் இன்னமும் போய் சென்றடையவில்லை. அவற்றை அனைத்து தரப்பு மக்களிடமும் தெரியப்படுத்தி புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். புதியதாக இணைந்த உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும். அமைப்பின் வளர்ச்சி பாதைகள் குறித்து நிர்வாகிகள் தெரிவிக்க வேண்டும் என பல கருத்துக்கள் எடுத்துரைக்கப்பட்டு அவை தலைமையின் பார்வைக்கு அனுப்பி வைக்கப்படும் என தெரிவித்த அவர், இனி வருகின்ற ஒவ்வொரு மாதங்களிலும் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் அப்பகுதி நிர்வாகிகளை ஒன்றிணைத்து கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்படும் என இக்கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் உறுப்பினர்கள் ஜெயசீலன், முருகேசன், நாகராஜ், ஜான்சி, வளர்மதி மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம எல்லாரும் கோயம்புத்தூர்ல முதல் அறிமுக கூட்டம் இது இல்லையா? நம்ம எல்லாரும் யாருன்னே எங்க இருக்கோம்னு தெரியாது. இன்னைக்கு புதுசாக வந்து நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கோம். யாரோட அறிமுகமும் கிடையாது. பட் நான் ஒரு பெண், நீங்கள் ஒரு ஆண், அவ்வளோதான் நமக்கு தெரியும். பட் ஆனால் இது ஒரு அறிமுக கூட்டம் தான். இதில் வந்து யாருக்கு என்ன பதவி அப்படிங்கிறது நமக்கு நோக்கம் கிடையாது. நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான். இப்போ வந்து தனிப்பட்ட நம்மளோட உரிமைக்காக நம்ம பாடுபடல, பொதுமக்களுக்காக நம்ம பாடுபடுறோம். ஏதோ ஒரு ரைட்ஸை கையில் எடுக்கிறோம். பட் அதுக்கு உண்டான பவரை நம்மளுக்கு வேணும். பவர் இருந்தால் தான் ஒருத்தர்கிட்ட போய் நம்ம தட்டி கேட்க முடியும், ஒரு விஷயத்தை பேச முடியும், முன்னாடி நிற்கவே முடியும். பட் அந்த பவர் நம்மக்கிட்ட இருந்ததா? இல்லை. ஆனால் எனக்கு நம்மக்கிட்ட என்ன இருக்குது? இந்த பவர் இருக்குது. அந்த ஹியூமன் ரைட்ஸ் ஆணையம் அப்படிங்கிற ஒரு பவரை, அந்த பவரை நம்ம நடைமுறையில் முறையாக பயன்படுத்தி நம்மளால என்ன முடியுமோ, ஹியூமன் ரைட்ஸுக்குன்னு ஒரு பவர் எல்லாத்துக்குமே உண்டு. அதாவது பாமரர்கள் தான் இதை ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
பாமரர்கள் மட்டும் சொல்ல முடியாது, நிறைய பேர் இருக்காங்க. பட் அது வெளியில தெரியறது இல்லை, ரொம்ப ஆழ்ந்து வந்து இறங்க போறது ஒன்றும் கிடையாது இந்த விஷயத்துல. அப்போ ஹியூமன் ரைட்ஸ் உள்ள வருதுங்கிற போது போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும் அல்லது சட்ட ரீதியாகட்டும் ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிற போது கொஞ்சம் ஒரு தயக்கம் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய பவர், ஹியூமன் ரைட்ஸ் ஆணையத்துக்கு உண்டான பவர், அந்த பவரை வந்து எல்லாருமே நம்ம கையில வச்சிருக்கோம். அந்த வச்சிருக்கிற பவரை நம்ம எல்லாம் வந்து தனிமரம் தோப்பாகாதுன்னு உங்களுக்கே தெரியும். நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், மற்ற டிஸ்ட்ரிக்ட் நான் சொல்ல வரல, எப்படின்னு தெரியாது. நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் நம்ம எல்லாரும் ஒரு வேலை செய்ய போகணும், ஒரு பக்கம் போகணும், ஒரு விஷயத்த நம்ம கேட்கணும், நம்ம ஒரு அநீதி எங்காவது நடக்குதுன்னு சொல்லி சொன்னா யாரு வேணாலும், யாரு குறிப்பிட்டு சொல்லலை, நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஏரியா வேணாலும் நம்ம எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்படணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதான உண்மை. ஏன் அப்படின்னா நியாயம் அப்படிங்கிறது கேட்கறதுக்கு உண்டான பவர் நம்ம கிட்ட நம்ம ஐயா மூலமா நமக்கு கிடைச்சிருக்குது. நம்ம அதைய முறையா வந்து அந்த நியாயத்தை நம்ம பெற்றுத்தரோம். சரியா? அந்த ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமை, அந்த உரிமையை வந்து மேம்படுத்துவோம், எல்லாரும் சேர்ந்து மேம்படுத்துவோம். அந்த சட்டத்தை நம்ம என்ன பண்ணுவோம், பாதுகாப்பா வைப்போம். பாதுகாப்பா வைக்கக்கூடிய சட்டம் தான் இந்த ஹியூமன் ரைட்ஸ் ஆணையம் அப்படிங்கிற அந்த ஆணையம்.